Hi friends, welcome to Geetha's World. இன்னைக்கு நம்ம வீடியோவில் சூப்பர் அண்ட் சிம்பிளான, ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு ஃபேஸ் பேக் தான் பார்க்க போகிறோம். இந்த ஃபேஸ் பேக் ஒரே ஒரு யூஸ், அதாவது ஒரு சிங்கிள் யூஸ்லேயே கண்டிப்பாக உங்களுக்கு பெட்டர் ரிசல்ட் கிடைக்கும். உங்கள் ஸ்கின்னை ரொம்ப டைட்னிங் அண்ட் பிரைட்னிங்காக மாற்றி கொடுக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு pimples, acne, pigmentation and dark spot இருந்த இடமே காணாமல் மறைய போகுது. அது வந்து நம்ம வீட்டு அடுப்படியில் இருக்கிற சில சின்ன சின்ன பொருளை கொண்டு தான் இந்த ஃபேஸ் பேக் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு நீங்கள் முழுக்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அது மட்டும் இல்லாமல் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் வீடியோவை லைக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது என்னென்ன பொருள், எப்படி நம்ம ரெடி பண்ணுறது அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
ஒரு ஃபேன் நல்லா சூடானதும் அதில் ஒரு ஸ்பூன் கஸ்தூரி மஞ்சள் கொஞ்சமாகவே நம்ம செஞ்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் கடலைமா, ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா தீஞ்சிராமல் கருகிடாமல் வறுத்தெடுக்கணும். சிம்லேயே வச்சுட்டு நல்லா வறுத்தெடுக்கணும். கலர் நல்லா ப்ரௌன் கலராக சேஞ்ச் ஆகிட்டு வரணும். அப்போ தான் வந்து நமக்கு நல்ல ஒரு பெட்டர் ரி ரிசல்ட்டு கிடைக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கலர் கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகி நல்ல ஒரு ப்ரௌன் கலர் வரும்போது நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் மசூர் டால் நான் எடுத்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் இல்லைன்னா ரெண்டு ஸ்பூன் எடுத்து மைசூர் பருப்பு சொல்லுவாங்க இல்லையா, அதை நல்லா மிக்சியில் போட்டு பொடியாக அரைச்சிக்கணும். பொடியையும் அது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். அதுக்கப்புறம் பாதி தக்காளி எடுத்து அதை நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஒரு பேஸ்ட்டாக எடுத்து அதை போட்டு தான் இந்த கலவையை நம்ம ரெடி பண்ண போகிறோம். இந்த தக்காளியும் போட்டு தேவைன்னா ஒரு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஒரு பேஸ்ட்டு, அதாவது ஃபேஸ் பேக், ஒரு ஃபேஸ் பேக் மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து தான் இப்போ நம்ம முகத்தில் வந்து ஃபேஸ் பேக்காக அப்ளை பண்ண போகிறோம். உங்களுக்கு தெரியும் தக்காளி, காஃபி பவுடர் எல்லாம் எந்த அளவுக்கு ஒரு நல்ல பெட்டர் ரிசல்ட், நல்ல எஃபெக்டிவ் ரிசல்ட் கொடுக்கும்னு. அந்த பேக் தான் நான் இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக அந்த பேக்கை நான் போட்டதுக்கப்புறம் பாருங்கள் எப்படி ஒரு அமேசிங் ரிசல்ட் கிடைக்க போகுதுன்னு. அந்தளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. ஒரு சிங்கிள் யூஸ்லேயே எனக்கு இன்ஸ்டண்ட்டாக அப்படி ஒரு க்ளோயிங், அப்படி ஒரு பிரைட்னிங் கிடைச்சிச்சு. கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணாமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இந்த ஃபேஸ் பேக்கை நான் ரெடி பண்ணிட்டேன். என்னோடய ஃபேஸில் நான் அப்ளை பண்ண போகிறேன். ஃபேஸில் இதை எடுத்து நல்லா நம்ம ஒரு திக்கான பேக்காகவே போடலாம். ஒரு ரெண்டு கோட்டிங் போட்டு அரை மணி நேரத்துக்கு நல்லா காய விடுங்க. அரை மணி நேரத்துக்கு காஞ்சதுக்கப்புறம் ஒரு மசாஜ் கொடுத்து இதை வாஷ் பண்ணி பாருங்கள். உங்களாலே நம்ப முடியாத அளவுக்கு ஆச்சரியப்படுவீங்க. அமேசிங்காக இருக்கும் உங்கள் ஃபேஸ். கண்டிப்பாக நான் போடுற ஒவ்வொரு பேக்கும் பெட்டர் ரிசல்ட், எஃபெக்டிவ் ரிசல்ட்டு கிடைக்கிது.
இந்த தக்காளியில் இயற்கையாகவே லாக்டோபின் இருக்குது. அது வந்து நம்ம ஸ்கின் டோனை அதிகப்படுத்தும், பிரைட்னிங் ஆக்கி கொடுக்கும். காஃபி பவுடர் ஆன்டி ஏஜிங்குக்கு ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அதே மாதிரி கஸ்தூரி மஞ்சள், கடலை மாவு வந்து டேர்ட்டை கிளன்ஸ் பண்ணி கொடுக்கும். கஸ்தூரி மஞ்சளில் ஆன்டிசெப்டிக் இருக்குது. எல்லா இதில் நம்ம சேர்த்துருக்க எல்லாத்துலேயும் ஆன்டி ஆக்சிடென்ட், ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி எல்லாமே நிறைஞ்சிருக்கு. கண்டிப்பாக யூஸ்லேயே கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நல்ல எஃபெக்டிவான ரிசல்ட் கிடைக்க போகுது. மிஸ் பண்ணிடாமல் இந்த பேக்கை ஃபுல்லாக பாருங்கள், எப்படி ஒரு ரிசல்ட் கொடுத்துச்சுன்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நல்லா காஞ்சிருச்சு. இதை லைட்டாக ஒரு மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணலாம். ஒரு ஒன் மினிட் நல்ல ஒரு மசாஜ், எந்த பேக்கு போட்டாலும் ஒன் மினிட் நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு நம்ம அதை க்ளீன் பண்ணுவோம்.
நம்ம பேக் போட்டு காய விட்டு அதுக்கப்புறம் நார்மலாக ப்ளைன் தண்ணியில் வாஷ் பண்ணுறோம். வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு மசாஜ் கொடுத்தோம்னா கண்டிப்பாக நல்ல ரிசல்ட்டு, நம்ம எதிர்பார்க்குற ரிசல்ட்டு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா மசாஜில் தான் நமக்கு வந்து அந்த மசில்ஸுக்கெல்லாம் பிளட் சர்க்குலேஷன் நல்லாவே கிடைக்கும். ஸோ நீங்கள் சிம்பிளாக வாஷ் பண்ணிட்டு போகாமல் ஒரு ஒரே ஒரு நிமிஷம் இந்த மாதிரி ஒரு நல்ல மசாஜ் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ஃபேஸுக்கு நல்ல பிளட் சர்க்குலேஷன் போயிட்டு பார்க்குறதுக்கு நல்லா பளிச்சுன்னு அழகாக தெரிவிங்க. ஸ்கின்னுமே வந்து நல்லா லிஃப்டடாக இருக்கும். சேகிங் எல்லாம் மறைஞ்சு போயிட்டு நல்ல ஒரு டைட்னிங் கொடுக்கும். ஃபேஸ் பேக்கோட சேர்த்து ஒரு பெட்டர் ரிசல்ட் கிடைக்கணும்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு மசாஜ் கொடுங்க. கண்டிப்பாக நார்மலாக கழுவிட்டு விடாமல் ஒரு மசாஜ் கொடுக்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ பாருங்கள் என்னோடய ஃபேஸ் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிட்டு இருக்குது அப்படின்னு.
நீங்கள் எந்த ஒரு ஃபேஸ் பேக் போட்டாலும் நார்மல் தண்ணியிலே தான் நம்ம வந்து ஃபேஸை பேக்கை கழுவும் போது கழுவணும். அது ஃபேஸ் வாஷ் அந்த மாதிரி சோப்பு எதுவுமே போட்டு வாஷ் பண்ணக்கூடாது. நம்ம எந்த பேக்கு போட்டாலும் ப்ளைன் தண்ணியிலே நீங்கள் நல்லா வந்து இப்படி வாஷ் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு ஒரு ஸ்கின் பிரைட்னிங் தெரியுது பாருங்கள். என்னோடய ஃபேஸில் நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை ரெகுலராக யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். சிங்கிள் யூஸ்லேயே எனக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு கண்டிப்பாக தெரிஞ்சிச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் இந்த மாதிரி எந்த பேக்கு ரெகுலராக யூஸ் பண்ணுறீங்க அப்படின்றத கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து ஃபுல்லாக வாஷ் பண்ணிட்டு வந்து காமிக்கிறேன் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் என்னோடய ஸ்கின்னு தொடச்சிட்டு வந்துட்டேன். எவ்வளோ ஒரு சூப்பராக ஷைனிங்காக நல்ல ஒரு க்ளோவாக இருக்குது. அது மட்டும் இல்லை, தொட்டு பார்க்கும்போது அப்படி சாஃப்டாக இருக்குது. நிஜமாகவே லைவ் ரிசல்ட் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஒரு ஷேர் கொடுங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். ஷேர் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு ஒரு மோட்டிவேஷன், எனக்கு ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.